இப்பொழுதுள்ள நிலைமைகளின்படி இரண்டு அணிகள் பலமாக மேலெழுவதாக தெரிகிறது. ஒன்று தமிழரசுக் கட்சி, மற்றது தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமையிலான தமிழ்த் தேசிய பேரவை ஆகிய இரண்டு தரப்புகள் மேலெழுவதாக தெரிகிறது. அதன்படி உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கு பின்னரான தமிழ்த் தேசிய அரசியல் என்பது இரு கட்சி பண்புடையதாக, இரு கட்சி தலைமைகள், இரு கட்சி ஜனநாயகம் என்று மேற்கில் இருக்குத்தானே இப்படி, அதாவது இரண்டு கட்சிகள் அல்லது இரண்டு தரப்புகள் பலமடையும் ஒரு நிலையைத்தான் காட்டுது. இது மேற்கத்தைய ஜனநாயகத்தை பொறுத்தவரை அது ஒரு பலமான ஜனநாயக செழிப்பான அம்சமாக இருக்கலாம். ஆனால் ஓர் அரசற்ற மக்கள், நீதிக்காக போராடும் மக்கள், அதிலும் குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தென்னிலங்கை மைய கட்சி ஆளும் கட்சிக்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வாக்குகள் பெற்றிருக்கும் கிடைத்திருக்கும் ஒரு பின்னணிக்குள் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலும் இந்த இரு கட்சி ஜனநாயக கட்டமைப்பு என்பது பலவீனமானது. இது தமிழ் மக்களை வாக்காளர்களாக இரண்டு அணிகளாக பிரிக்கக்கூடியது. தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரளும் வாய்ப்புகளை குறைக்கக்கூடியது. இதனால் தென்னிலங்கை மைய கட்சிகள் மீண்டும் தமிழ் பகுதிகளில் பலமடைவதற்கான வாய்ப்புகள் தொடர்ந்து பேணப்படும்.